இந்த காக்கா வேற கரைஞ்சிட்டே அடக்கு, காது அடைக்குது. இந்த ஜன்னலை கொஞ்சம் இவ்வளவு மூடி வச்சுட்டு போனாலும் இல்லையே. கொஞ்ச நேரம் படுத்து எந்திக்கலான்னு பார்த்தேன்னா அந்த காக்கா படுக்க கூடாது போல இருக்கு நம்மள. இவ சந்தியா, சாம்பார் அல்டிமேட்டா இருக்கு. நக்கி பார்த்துட்டேன், செம்ம டேஸ்ட். அப்படியா? இரு, தேங்காய் சட்னியும் அரைக்க முடிக்க போறேன். முடிச்சதும் தாளிச்சிட்டு அம்மைக்கு கொண்டு போய் கொடுத்துடலாம் ரெண்டையும். ஆ சரி, அதுக்கு முன்னாடியே நான் சுட சுட சாப்பிடலான்னு பார்த்தேன். கையை உடச்சு விடுவேன் பத்துக்கு. அதுக்கு முன்னாடிக்கு இட்லியில கை வச்சேனா அம்மைக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும் நாம. ஏன் பக்கிரிக்கி, அதான் செஞ்சாச்சுல, செஞ்சப்பறம் இனிமே சாப்பிட வேண்டியது தானே. அலையாதவ, அம்மைக்கு கொடுத்துட்டு சாப்பிடுவோம் ரெண்டரை சேர்ந்து. சரி ரைட்டு விடு, அம்மைக்கு கொடுத்துட்டே சாப்பிடுவோம். சரி பே சோனி, தாளிப்புக்கு ரெண்டு சின்ன வெங்காயம் மட்டும் வெட்டா. அவ்வளவுதானே, இந்தா வெட்டிட்டா போச்சு.
லட்சு லட்சு, ஏ பிள்ளைகளா, ஏ சந்தியா, சோனியா, எவ்வளவு இருக்கீங்களா? யாராவது வீட்டில் இருந்தா வெளியே வாங்க.
பொண்ணு ஒருத்தரும் சத்தம் தர மாதிரி இல்ல, வா உள்ள போவோம். நம்ம வீடு மாதிரி தானே லட்சு வீடு. என்ன வெளியே நின்று பிச்சைக்காரங்க கணக்கா கத்திக்கிட்டு இருக்க, வா நம்ம உள்ள போவோம்.
இவ பிச்சைக்காரங்களை விட மோசமானவளாச்சே.
இவ யாரும் நம்மள கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சுல. ஆமா, எனக்கு பெரிய பொண்ணத்த வாய்ஸ் தான் கேட்டுச்சு. அட எக்ஸ்கியூஸ் மீ, உங்க மம்மி எங்க? அட எம்மா, என்ன நீங்க தட்டுல இட்லியும் கையுமா வந்திருக்கீங்க? அட என்ன பிள்ளைகளா, என்ன பத்தி இப்படி சாக்காவுறியே?
ஐயா லட்சுமி அக்கா அங்கே இல்லையே, அவிய சமயக்கட்டில் நிப்பாவளா இருக்கும்னு நினச்சிட்டுல அங்கே வந்துட்டான்.
எத்த எங்க அம்மா குறுக்கு வழியா இருக்குன்னு சொல்லி படுத்திருக்காவ, பெட்ரூம்ல இருக்காவ அவிய. ஓ அப்படியா விஷயம்? சரி, அப்ப லட்சுமியை பாக்கிறதுக்கு பெட்ரூமுக்கே போறோம்.
என்ன அன்னைக்கு இந்த பிள்ளைகள் சமைச்சிட்டு கிடக்குவ?
இப்ப சந்தியா என்ன வந்த உமாக்கா கையில தட்டோட தெரியுது. இவியல பாக்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா? தெருவுல நாலு வீடு பிச்சை எடுத்து திங்க மாதிரியே இருக்கு. திங்க மாதிரிலாம் இருக்காது, அப்படிதான் எடுத்து தும்பாவெல்லாம் இருக்கும். இது இன்னைக்கு யார் வீட்டு இட்லின்னு தெரியல. வேற யார் வீட்டு இட்லியா இருக்கும்? பெரிய பண்ணத்தை வீட்டு இட்லியா தான் இருக்கும். அவிய கூட தானே வந்திருக்காவ. அதுவும் பாத்தியா, தட்டுல இட்லியும் கறி குழம்பும். நம்ம பாரு சண்டே இட்லியும் சாம்பாரும் வச்சிட்டு இருக்கோம். இருந்தா உமாக்கா மாதிரி இருக்கணும். நல்லா சொகுசா போற போற இடத்துல எல்லாம் கிடைக்குது. தின்னுட்டு தின்னுட்டு நல்லா அழகா ஜாலியா சுத்திட்டு இருக்காவ. வேணும்னா நீயும் தட்டு எடுத்துட்டு நாலு வீடு போ, ஏதாவது கிடைக்கும் வாங்கி தின்னு. உன்னை யாரு போவாண்டான்னா. உமாக்கா தட்டுல கறி குழம்பு பார்த்ததும் எனக்கு ஆசையா தான் இருக்கு, ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடலாமான்னு.
போய் லட்சுமி அக்கா என்னாச்சு? உடம்பு கிடம்பு எதுவும் சரியில்லையா என்ன?
ஆ வாங்களா. இவ யாரு? ஏ என்ன ஏடா என்னடா உமா இட்லியும் தட்டுமா நிக்க? ஆமா, எல்லாம் பெரிய பொண்ணு வீட்டு இட்லியும் கறி குழம்பும் தான். அது சரி, அத ஒரு இடத்துல இருந்து திங்க வேண்டியது தானே, அதை எதுக்கு தட்டோட தூக்கிக்கிட்டு இங்க வந்திருக்க? எல்லாம் ஒரு முக்கியமான மேட்ரு பேசதான். என்னடா விஷயம்? எல்லாம் பெரிய பொண்ணு சொல்லுவா, என் வாய் பிஸியா இருக்குல்ல. ஏடா பெரிய பொண்ணு என்னாச்சு?
ஏக்கா அது ஒன்றும் இல்லை, படத்துக்கு போலாமான்னு கேட்க தான் வந்தோம்.
என்ன படல? அன்னைக்கு இங்க பெரிய ஸ்கிரீனா போட்டு படம் போட்டானுல, அதுவா? அவனதான் அன்னைக்கு எல்லாத்தையும் கலந்துட்டு போயிட்டானுல சிவராத்திரி முடிஞ்சதும். இனிமே எங்க படம் போடியானு மறுபடியுமா போடுறானுவல?
ஏக்கா அது இல்லை, அது மாதிரியே நம்ம தியேட்டரில் போய் நேரில் போய் பார்ப்போம், நல்லா சூப்பராக இருக்கும்.
இல்ல தியேட்டர்ல எல்லாம் படம் பார்க்க ஒரு தடவை போயிட்டு தானே நம்ம கடந்து சீரழிஞ்சிட்டு நடந்தோம். வீட்டுல உள்ள ஆம்பளையாளுகளுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், சத்தம் போடுவாவ. வேண்டாம் எச்சு, யாரு சத்தம் போடுவா? யார் வந்தாலும் சரி இந்த தடவை நான் விடுறதா இல்ல யாரையும். இவ என்னத்துக்கு இவ்வளவு கோவப்படியா?
அவ வீட்டுக்காரன் அவகிட்ட சொல்லாம கொள்ளாம ஆஃபீஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு படத்துக்கு போயிட்டாராம். அதனாலதான் அவ கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கா.
புருஷன் மேல ஒரு கோபம் கோவம்னு எதை இருந்தாலும் இட்லியில கறி குழம்புலையும் கவனமா தான் இருக்கா. ம் எனக்கு பசிக்கும்ல, நான் சாப்பிடக்கூடாதா? ம் சாப்பிடுமா சாப்பிடு, நீ சாப்பிடு.
எக்க நீங்க அவளை விட்டு தள்ளுங்க. இன்னைக்கு படத்துக்கு போற செலவே உமா செலவு தானா சொல்லிட்டா.
ஆமா லட்சு, படத்துக்கு ஆகுற செலவு அவ்வளோ இருக்குன்னு டிக்கெட்டு போட்டு பாப்புக்கானு பண்டனு வாங்கி தர வரைக்கும் அவ்வளோ செலவு இன்னைக்கு நான் தான். அதனால ஒழுங்கா படத்துக்கு வாரேன்னு சொல்லுங்க, போறோம் டிக்கெட்டை போட்டு போய் படத்துக்கு போயிட்டு நல்லா என்ஜாய் பண்றோம். அந்த தியேட்டர்ல தொப்பி தலையனை பார்த்தனா தூக்கி போட்டு மிதிக்கிறோம். எம்மா படத்துக்கெல்லாம் வேண்டாம்மா, என் வீட்டுக்காரர் சத்தம் போடுவாரு. இப்பதான் அந்த மனுஷன் கொஞ்சம் நல்லா இருக்காரு. இல்ல மறுபடியும் நம்ம இப்படி படத்துக்கு கிடத்துக்கு எங்கேயாவது போனோம்னா வேற கோச்சிக்கிட்டு எந்தாலையும் பேயிற போறாரு.
ஏக்கா நீங்க செலவை பத்திலாம் யோசிக்காதீங்க அக்கா, எல்லாம் உமா பார்த்துக்கிட்டு வேண்டாலும் அப்புறம் என்ன?
ஏன்னா நான் செலவுக்கெல்லாம் ஒன்றும் சொல்லல, எங்க வீட்டுக்காரர் சத்தம் போடுவாரு. ரெண்டு பொட்டை பிள்ளைகளையும் விட்டுட்டு வயசுக்கு வந்த பிள்ளைகளை விட்டுட்டு நீ படத்துக்கு போறியாக்கோன்னு. அதனால வேண்டாம்ல. ஐயா லட்சு, உங்க மௌலெல்லாம் கூட்டிட்டு தான் போறோம். ஐயையே, என் மௌலோல கூட்டிட்டு போனா இன்னும் சத்தம் போடுவாரு. ரெண்டு வயசுக்கு வந்த பிள்ளையையும் கூட்டிக்கிட்டு தியேட்டருக்கு போறியாக்கோன்னு.
என்ன லட்சம் நீங்க எது சொன்னாலும் இப்படி இப்படி மாறி மாறி சொல்றியே, இப்படி சொன்னா அப்படி சொல்றியே, அப்படி சொன்னா இப்படி சொல்றியே, அப்ப எங்க கூட தியேட்டருக்கு வர முடியல?
ஐ தியேட்டருக்கா? யார் தியேட்டருக்கு போறா?
ஏ சோனி வா, நீ தான் சரியான ஆளு. ஆமா உங்க அக்களங்க.
அவ அங்க அடுப்பங்கரையில தான் கிடக்கா, சாம்பாரையும் சட்னியும் தாளிச்சிட்டு வரேன்னா. இத்த யார் படத்துக்கு போறது? நீங்களா?
நான் படத்துக்கு போகல, நம்ம எல்லாம் சேர்ந்து தான் படத்துக்கு போகணும். உங்க அம்மா கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன், உங்க அம்மா வேண்டாங்க அவ. அதான் அவியலை கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் வந்து பேசுங்களா, நீங்களும் பேசுனாதான் உங்க அம்மா சரி சொல்லுவாவ.
ஐ படத்துக்கா? என்ன படத்துக்கு?
டிராகன் படம் நல்லா இருக்குதாமே.
ஐ அந்த படமா? அந்த படம் ட்ரெய்லரே சூப்பரா இருந்துச்சு. கண்டிப்பா லவ் டுடே மாதிரி பிரதீப் ரங்கநாதன் சூப்பரா நடிப்பான்னு நினைக்கிறேன். ஏ பார்க்க போலாமே. ஐ ஜாலி ஜாலி. ஏமா ஏமா ப்ளீஸ்மா போவுமா. அந்த ஆளு நல்லா சூப்பரா நடிப்பாரு. நீ கோமாளி கூட படம் கூட நீ பார்த்து நல்லா அழகா சிரிப்பவரு. கோமாளி படம் நல்லா காமெடியா இருக்குன்னு ஜெயம் ரவி படம். அந்த படத்தோட இயக்குனர் தான் அவரு. சூப்பரா நடிப்பாரு, சூப்பரா இருக்கும் ஒரு படம்லாம். வாபா போய் பார்த்துட்டு வருவோம். அதான் பெரிய படத்தை கூப்பிடுறாவல்ல. யாருல அது? அவன் எனக்கு எவனே தெரியல.
இப்ப கும்மி கோவாளி படம் பே, அந்த படம் உனக்கு பிடிக்கும்ல? நல்லா சிரிப்பா இருக்குன்னு சொல்லுவிய டிவில எப்ப படம்லாம் பாப்பேன்ட்டு. சரி, அதுக்கு இப்ப என்ன பண்ணணுங்க? அம்மா அம்மா ப்ளீஸ் பே, நம்மளும் போவோம் பே படத்துக்கு. அதுவும் தியேட்டர்ல பெரிய ஸ்கிரீன்ல பார்க்க சூப்பரா இருக்கும். ஏலா சும்மா இருங்களா, அவ்வளவுதான் கூப்பிடியாள்வன்னா உங்களுக்கு அறிவு இல்லையா? உங்க அப்பையும் சத்தம் போடுவாரு. இதுக்கு முன்னாடி இப்படிதான் ஏதோ ஒரு படத்துக்கு போயிட்டு கடந்து சண்டை போட்டுட்டு அடந்து சீரழிஞ்சோம்ல, அதெல்லாம் பத்தாதா உங்களுக்கு?
சரி, அது நம்ம ராத்திரி நைட் ஷோக்கு போனோம், அதனால தான் வீட்டில் அவ்வளோ நேரம் சத்தம் போட்டாவ.
அதானே, நம்ம மதிய சோக்கு போவோம், போயிட்டு ஒரு ஆறு மணிக்கெல்லாம் வீட்டுக்கே வந்துடலாம். ஆமாக்கா, இனிமே எத்தனை மணி சோக்கு நமக்கு டிக்கெட் கிடைக்கும்?
எப்படியும் பத்து மணி ஷோ இப்போ போயிட்டு இருக்குமா? எங்கள் வீட்டுக்காரெல்லாம் அதுக்கு தான் போயிருக்காவ. அடுத்து எப்படியும் அடுத்து மூணு மணி ஷோக்கு போகலாம் நம்ம. அதுதான் நமக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம எல்லாம் ரெடி ஆகணும், எல்லாம் கிளம்பி போகணும்ல.
ஆமாத்தே, அப்ப மூணு மணி சோக்கு போனோம்னா ஆறு மணிக்கெல்லாம் படம் முடிஞ்சிடும், நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். மேமா போவோம்மா, இந்த தடவை சீக்கிரம் வந்துடலாம். அப்பாவுக்கு தெரியாம போனா கூட பரவாயில்ல. ஏலா, உங்க அப்பனுக்கு தெரியாமலாம் போகக்கூடாது. யாராவது தியேட்டர்ல பார்த்து உங்க அப்பன்னு சொல்லி கொடுத்துட்டாருன்னா வேற உங்க அப்பன் கிடந்து ஆடுவாரு, அதுவே பெரிய பிரச்சனையாகும். வேணும்னா அவர்கிட்ட கேளுங்க, அவரு சரி போவாங்கன்னு சொன்னா என்ன போவோம், இல்லாட்டின்னா போக வேண்டாம். ஐ அவ்வளவுதானே, அப்பாட்ட பர்மிஷன் கேட்கணும், அவ்வளவுதானே. இரு நான் கேட்கேன், கொஞ்சம் இருங்க, அப்பாவுக்கு போனை பண்ணி பேசிட்டு வரேன். ஐ ஜாலி ஜாலி படத்துக்கு போறோம்.
சரி, எப்படியும் தண்டபாணி என்னையும் சரி சொல்லிடுவாவ, பிள்ளைகளுக்கு கன்வின்ஸ் பண்ணிடுறோம். அப்போ லட்சுமி அக்கா குடும்பம் ஓகே. இனிமே யாரு? இவிய சரசக்கா சரசக்கா வீட்டு பிள்ளைகளை கூப்பிடணும். சதீஷ் அங்கே ஓகே ஆனாலே அவிய அம்மா வந்துடுவாவ. ஆம்பளை பையன் ஒருத்தன் துணைக்கிருக்கான்னு, அதனால ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கேன்.
ஏன்னா அதெல்லாம் இருக்கட்டும், இவ என்ன தட்டுல இப்படி இட்லியோட வந்துட்டு அங்கே இங்கே வந்து தின்னுகிட்டு இருக்கா, என்னதான் கதை?
எங்கள் வீட்டுக்கு தாங்க காலையிலே வந்தா மதிலேறி குதிச்சு ஒரு கிண்ணத்தையும் தூக்கிட்டு கொஞ்சம் கறி குழம்பு தான். உங்கள் வீட்டில் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கறி குழம்பு தானே உங்கள் வீட்டில் வச்சிருப்பியே, கொஞ்சம் தா இட்லிக்கு வேணும்னு. எங்கள் மாமியார் வந்து காரியத்தை கெடுத்து விட்டுருச்சு.
ஏன் என்னாச்சு? அந்த பொம்பளை திடுத்துப்புன்னு வந்து பெரிய பொண்ணு வீட்டுக்காரர் வீட்டுல போனை வச்சுட்டு போயிட்டாரு, போன் அடிக்குதுன்னு கொண்டுகிட்டு யாருன்னு பாருன்னு சொல்லிட்டு கொண்டுட்டு வந்துச்சு. வந்த பொம்பளை என்னைய பார்த்ததா இவ எங்க இருந்து வந்தா எப்படி வந்தா எனக்கு தெரியாம அப்படின்ட்டு கேட்டுட்டுச்சு. நான் வேற மதுல ஊதிச்சு தானே வந்தேன், அந்த பொம்பளைக்கு தெரியக்கூடாதுன்னு நாயை விட மோசமானது மோப்பம் பிடிச்சிக்கிட்டு வந்துட்டு. ஐயே வேற வேற என்ன வேற வேற என்ன பண்ணான்னு திரு திருன்னு முடிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் அந்த பெரிய பொண்ணு டபக்குன்னு என் கையில இருந்து கிண்ணத்தை வாங்கி நம்ம வீட்டு கிண்ணம் தான் தே, அவள் வீட்டுக்கு அப்பவே என்னமோ கொடுத்து விட்டது இப்பதான் கொண்டு வந்து தாரான்னுச்சு. அந்த அளவு பொசுக்குன்னு பிடிங்கிட்டு போயிட்டு. அந்த நேரத்துல தான் சொல்லுது, உன் வீட்டுக்காரன் ஆபீஸுக்கெல்லாம் போல படத்துக்கு தியேட்டர் பக்கம் உள்ளோரம் தியேட்டருக்கு படம் பக்கம் உள்ளோரம் போயிருக்காவன்ட்டு குண்டை தூக்கி போடுது. அப்பதான் வந்துச்சு ஆத்திரம் எனக்கு.
ஆமாக்கா, அந்த ஆத்திரத்துல தான் இன்னைக்கு படத்துக்கு போகணும்னு ஒத்த காலில் நிற்கா. எல்லாருக்கும் படத்துக்கு டிக்கெட்டுக்கு நான் போடுறேன், இன்னைக்கு படத்துக்கு போகிறோம், அவியலோட வெறுப்பேத்துறோன்னு சொல்லிக்கிட்டு கோவத்தில் எங்கள் வீட்டுக்கு கிச்சனுக்கு போய் குண்டான தேடின போல் எங்கள் மாமியார் எங்கே வச்சுன்னு தெரில, அந்தால தட்டில் இட்லியெல்லாம் அள்ளி போட்டுட்டு கறி குழம்பும் ஊற்றிட்டு வந்துட்டேன் என் கூடயே.
அடேயப்பா, பயங்கர ரோசக்கார கோவமா உள்ள இருக்கு. அதுக்குன்னு அடுத்த விட்டு கிச்சனுக்கு போய் இட்லியும் கறி குழம்பையும் ஊத்திக்கிட்டு எவ்வளவு வருவாளா? அட போங்க லட்சு, உங்க வீடு பெரிய பொண்ணு வீடுலாம் வேறயா? எல்லாம் நம்ம வீடு தானே. ஏம்மா இந்தா இட்லி சமைச்சிட்டீங்களாம்மா? ஆமாம்மா, இட்லியும் சாம்பாரும். அடேயப்பா, நல்லா மனமா வாசமா இருக்க சாம்பாரே. தேங்காய் சட்னி வச்சு அது கொஞ்சம் உப்பா தெரிஞ்சிச்சு, அதான் வேற உனக்கு வைக்கல. அப்பனா கொஞ்சம் தண்ணியை ஊத்தி தண்ணியை வச்சிட வேண்டியதானே சட்னியை. தண்ணியை வச்சதுக்கு அப்புறமும் அது உப்பா இருந்துச்சு, அதனாலதான் என்ன பண்ணேன்னு தெரியாம அப்படியே வச்சுட்டேன். மறுபடியும் கொஞ்சம் தேங்காயும் போட்டு கடலையும் அரைச்சி ஊத்திட வேண்டியதானே? ஆமாடே, அப்படியும் செய்யலாம். வேற மறுபடியும் அப்படியே அரைச்சி ஊத்துனா வேற சட்னி இன்னும் அதிகமாயிரும், வேற ஊருக்கே சட்னி கொடுக்க மாதிரி ஆயிரும். அதனாலதான் நான் ஒன்றும் பண்ணல. சரி அது கிடக்கட்டும், நீ சாப்பிடுமா. பரவாயில்லையே, இன்னைக்கு உங்ககிட்ட பிள்ளையிலே சமைச்சிருக்க. நான் சாப்பிட்டுட்டு இட்லியும் சாம்பாரும் வாங்கிக்கிட்டேன். என்னடே உங்க வீட்டு சமையலையும் டேஸ்ட் பண்ணணும்ல. ஆ சரிக்கா, நீங்க அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கிடுங்க, எல்லாம் இருக்கு. எப்ப ப்ளீஸ்ப்பா, இப்ப அம்மைக்கெல்லாம் ஓகே தான், நீங்க தான் ஏதாவது சத்தம் போடுவீங்களோன்னு சொல்லி பயந்துகிட்டு வேண்டாம் வேண்டாங்க. நல்லா தான் வச்சிருக்காளுவே உங்க பிள்ளைகளும் சாம்பார் இட்லிலாம். ஆமா நல்லா தான் செஞ்சிருக்காளுவே. எல்லாம் பெரிய பொண்ணு நீங்க ரெண்டு இட்லி சாப்பிடு, நான் இவளை எடுத்துட்டு வர சொல்றேன்.
ஐயா அக்கா எனக்கு வேண்டாம், நான் வீட்டிலே நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டேன். இதுக்கு மேலே ஒரு வாய் கூட எனக்கு இறங்காது உள்ள.
பெரிய பொண்ணத்தை உமாக்கா, அப்புறம் சரஸ்வதி வீட்டுல பூமாரி சதீஷ் எல்லாருமே வரவலாம்.
அதுக்கு இல்லம்மா, அம்மா கிட்ட காசு கையில இருக்கா இல்லையான்னு தெரியலையேன்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்பாவும் செலவுக்கு அம்மா கிட்ட காசு எதுவும் கொடுக்கல, அதான் அவகிட்ட இருக்கா இல்லையான்னு தெரியல. இந்த நேரத்துல நீங்கள் போய் படத்துக்கு போறீங்க, வேற செலவுக்கு என்ன பண்ணுவீங்கன்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் அம்மா வச்சிருப்பாப்பா, நீங்க சரின்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லுங்க. உங்களுக்கு கண்டிப்பா பயந்து போய் கிடக்கா, நாங்க ஜாலியா தியேட்டர்ல போய் ஒரு நாளாவது படம் பார்த்துட்டு வருவோம்ல. வேணும்னா அப்ப நீங்களும் வாங்க.
இல்லம்மா, நான் வாரதுக்கு இல்ல, கை செலவுக்கு தான் என்ன பண்ணுவீங்கன்னு யோசிக்கேன். வேணா அப்போ இந்த ராமசாமி என்னட்ட நான் சொன்னேன்னு கேட்டு ஒரு ஐநூறு ஐநூறுரூவா இல்லை ஆயிரம் ரூபா வாங்கிக்கிட்ட சொல்லு லட்சுமிய, அப்புறம் தரேன்னு சொல்லி நான் கொடுத்துருக்கேன்.
ஆ சரிப்பா, அம்மாட்ட சொல்லிடுறியே. அப்ப போலாம்ல நாங்க தியேட்டருக்கு?
ஆ சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும்னா கவனமா இருக்கணும்.
ஆ சரிப்பா, வைக்க.
ஆ.
ஐ ஜாலி ஜாலி படத்துக்கு போலாம் ஜாலி. எம்மா எம்மா,
இன்னும் அந்த புள்ள ஃபோன் பேசிட்டுடாக்கா ஏப்பட்ட பர்மிஷன் கேட்டுக்கிட்டு.
அதான் நான் சொல்லியம்ல, அந்த மனசை விடமுண்டாரு. என்னத்தையாவது சொல்லிட்டு அடப்பாரா இருக்கும், இவ கத்திட்டு அடப்பா பேரு. ஐ ஜாலி ஜாலி அப்பா ஒத்துக்கிட்டாவே. இவ என்னத்துக்கு இப்படி பைத்தியம் பிடிச்ச மாதிரி கத்திட்டு அடக்கா? எம்மா எம்மா, அப்பா சரி படத்துக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாரு. காசுக்கு தான் நீ என்ன பண்ணுவிய அது பண்ணுவியன்னு கொஞ்ச நேரம் புலம்பிட்டு இருந்தாரு. அப்புறம் ராமசாமி என்னட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் அவிய அப்பா பேர சொல்லி வாங்கிக்கிட்ட சொன்னாரு. அப்பா அப்புறம் கொடுத்துக்கிட்டாவலாம். என்ன நடக்குதுங்க?
செலவை பற்றி என்னத்துக்கு பயப்படுறிய? செலவு தான் உமா செலவுன்னு ஆகிப்போச்சே.
ஒரு பியாச்சிக்கு சொன்னா அவ்வளவு செலவு என் தலையில கட்டாதீங்க, டிக்கெட்டுக்கு மட்டும் தான் என் செலவு, திங்கிறது பண்ற செலவுலாம் உங்க செலவு தான் சொல்லிட்டாமா.
அதெல்லாம் கிடையாது, திங்க செலவும் வான் செலவு தான், ஸ்நாக்ஸ் செலவு. நீ இப்படி மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருந்தேன்னா அப்புறம் உன்னை விட்டுட்டு நாங்கள் மட்டும் போயிட்டு வந்துடுவோம்.
சரில சரில, அப்படிலாம் எதுவும் பண்ணாதீங்க, சேர்ந்தே போவோம். நாலு மணிக்கு போன் பண்ணியா? நாலு மணி வீட்டுல எல்லாரும் வராவளா?
சரசக்கா வீட்டில் பிரச்சனை இல்லை எதுவும். அவிய கேட்டாவினா உடனே அவ வீட்டுக்காரர் சரின்னு சொல்லிடுவாவ. அதான் சதீஷ்லாம் இருக்காம்ல, அவன் ஆம்பளை பையன் இருக்கான்ற தைரியத்தில் அப்பாவும் சரின்னுருவாரு. அதனால் இப்போ இங்கே லட்சுமி அக்காவை நினச்சி தான் பயந்துட்டு இருந்தேன். லட்சுமியும் வாரேன்னுட்டு இழிச்ச வச்சியை நம்ம எப்போ பார்த்தாலும் மறந்து மறந்து போயிடுறோம். இழிச்ச வச்சியை வேணா கூட்டு பார்ப்போமா?
அவளை கூப்பிட்டா வரையா செய்வா. என் பிள்ளை அழும், படத்துல சத்தத்தை கேட்டா தூங்க மாட்டான், அழுவான், அப்படி இப்படின்னு சீன் போடுவா. பிள்ளை பறந்ததுதான் பறந்தது, ரொம்ப பண்றா. முன்னாடிலாம் இவளுக்கு ஒரு பிள்ளை இருந்தா நல்லாதான் இருக்கும், பாவமே ரொம்ப ஆசைப்படியால நினைச்சேன். இப்ப ஏன்டா இவளுக்கு பிள்ளை பிறந்ததுன்னு இருக்கு. கூப்பிட்டா எங்கேயுமே வர மாட்டேங்க. ஏடா பச்சை பிள்ளைய வச்சிருக்கவளுக்கு அப்படிதான் இருக்கும், கஷ்டமா தான் இருக்கும் பிள்ளைய வச்சுக்கிட்டு. எல்லாம் வளர்த்து எடுக்க வரைக்கும் அப்படிதான் இருக்கும். நீங்களுமே பிள்ளைல ஓரளவுக்கு வளர்த்துட்டியே, அதனால உங்க மாமியார் விட்டு நாத்தனார் விட்டு விட்டுட்டு இருக்கியே. அவ யாருக்கிட்ட கொண்டு விடுவா பாவம். கொண்டுட்டு வர வேண்டியதுதான். ஊசி பாசி விற்கைய குருவிக்கரைய எல்லாருமே தான் தோல்ல போட்டுட்டு மேலோடி கட்டிட்டு பிள்ளைய கொண்டுக்கிட்டு எல்லா இடமும் போறாவ வாராவ. அவையெல்லாம் பிள்ளைய வளர்க்கலையா, எல்லாரும் தான் கஷ்டப்பட்டு வளர்க்காவ. இவ மட்டும் தான் என்னமோ பிள்ளைய வளர்க்க மாதிரி வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கான்.
இது என்ன நடக்கு? படத்துக்கா போறீங்க எல்லாரும்?
போறியே இல்ல போறோம், இங்க என்ன நடக்குன்னே தெரியாம தான் பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு இருக்கியாக்கோ.
ஆமா, எனக்கு என்ன தெரியும், நான் உள்ள அங்கே தாளிச்சிட்டுலாம் இருந்தேன்.
நீ இங்க தாளிச்சுக்கிட்டே இரு, நான் தியேட்டருக்கு போறதுக்கு வேற ஏதாவது நல்ல Dress கிடைக்கான்னு பாக்கேன். இதே எத்தனை மணி ஷோ? மூணு மணி ஷோவா?
ஆமாம் பிள்ளைகளா, மூணு மணிக்கு தேட்டருக்கு மூணு அங்கே இருக்கணும். அதனால் அதுக்கு முன்னாடியே கிளம்ப பாருங்க.
அதெல்லாம் மதியம் ஷார்ப்பா ஒரு மணிக்கே நான் கிளம்பிடுவேன். புக் எடுத்து படிக்க சொன்னா படிக்காண்டா, இதுக்கெல்லாம் நல்ல ஆட்டம் போட்டதுக்குன்னா முத ஆளா கிளம்புவா. டேய் ப்ளீஸ் டே நீங்களும் வாங்க. இல்ல இல்ல நான் வரல, என்னைய மட்டும் மறந்துட்டியல்ல, அப்புறம் எதுக்கு நான் வரணும், நீங்கள் வெளியே போயிட்டு வாங்க. ஐயோ மைனி, பிள்ளைல உனக்கு கணக்கு பண்ணாம டிக்கெட் போட்டுட்டு என்ன பண்ண சொல்றீங்க? இப்ப மறுபடியும் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கணும் பயிலுவ. நீங்க வாங்க போவோம். அட என்ன வந்த கொம்மிக்கு நீயே வந்து கூப்பிட்டு சஞ்சனா, அத்தை வரமாட்டேன்றாங்க. எப்ப கொம்மி உனக்கு என்ன பிரச்சனை? அதான் டிக்கெட்டை இப்ப போட்டுட்டு இருக்கானுல்ல, ஓகே ஆயிடுச்சுன்னு நினைக்கேன். வேண்டாம் வேண்டாம் நான் வரலன்ட்டோம்ல, அது எப்படி ஒரு டிக்கெட் மட்டும் கம்மி பண்ணுவீங்க? நான் வராண்டேன்னு நினைச்சிட்டு தானே நீங்கள் எனக்கு மட்டும் போடாம இருந்திருக்கீங்க. ஐயா மைனி அப்படியெல்லாம் இல்ல, அதுல ஏதோ நம்பர் தப்பா டச் பண்ணிட்டானுவ போல இருக்கு, அதனால ஒரு டிக்கெட் கம்மியா போட்டுட்டானுவேன். ஏன் முத எங்க அத்தை எல்லாரையும் கூப்பிட்டு போவோம்னு சொல்லிட்டு தான் நாங்க அங்க இருந்து இங்க கிளம்பி வந்தோம் சேர்ந்து போவோம்னு. வேற உங்களை வேணும்னே யாராவது வேண்டாம் பாவலா.
சரி அத்தே, அப்புறம் நாங்கெல்லாம் படத்துக்கு போயிட்டு ஹோட்டல்லே சாப்பிட்டு வந்துருவோம். எங்களுக்கெல்லாம் ஏதோ நைட்டுக்கு சாப்பாடுலாம் செஞ்சு வைக்காதீங்க என்ன. நீங்க பத்திரமா வீட்டுல சாப்பிட்டு தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க. நீங்க வீட்டுல பத்திரமா இருங்க என்னத்தே, நாங்க போயிட்டு வரட்டுமா?
இல்ல என்னாச்சுல சஞ்சய்?
அம்மா டிக்கெட் கிடைக்க மாட்டேங்குது பத்துக்க, அதனால அத்தையை மட்டும் கழட்டி விட்டுட்டு நம்ம எல்லாம் போயிட்டு வந்துருவோம்.
அதான்ல, அது எப்படி எனக்கு மட்டும் டிக்கெட் கிடைக்கும்? எனக்கு மட்டும் கிடைக்காது தானே, என்னைய கழட்டி விட்டுட்டு நீங்கள் எல்லாம் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலான்னு தானே போறீங்க. போங்க போங்க போயிட்டு வாங்க, எனக்கு என்ன வந்துச்சு?
அடே அப்பா, அதுக்கு ஏன் வாய் வண்டலூர் வரைக்கும் போகுது?
ஏ சஞ்சய் சும்மா இல்ல, போங்க போங்க, என்னத்துக்கு இங்க இருந்து நேரத்தை வீண் பண்றீங்க? போய் படத்தை பார்த்துட்டு வாங்க. எனக்கு சாப்பாடு செய்ய வேலையும் மிச்சம், நீங்க ஹோட்டல்லே சாப்பிட்டுட்டு வாங்க.
ஏம்மா அவன் உன்கிட்ட விளையாடிக்கிட்டு இருக்காமா, உனக்கு டிக்கெட் போட்டாச்சு, எல்லாரும் சேர்ந்து தான் போறோம் வா. வடக்கமா போன வாயை கொஞ்சம் எப்படி மேக்கமா திருப்புங்கத்தே.
தூர போல நீ கிண்டலா பண்ணிக்கிட்டு இருக்க, கிண்டல் என்னைய
சரி சரி, அத்தை சரியாயிட்டாவே வாங்க போவோம் எல்லாம் படத்துக்கு.
சேட்டக்கார பையன் காதை பிடிச்சி முறுக்குனேன்னு வை.
ஐயோ வேண்டாத்தே, காது வலிக்கும், நீங்க காத்துக்கிட்ட முழிக்கிறாதீங்க, காத்த கையில பிச்சை எடுத்துருவீங்க.
சரி சரி எல்லாம் வாங்க போவோம், யாராவது.
ஐ தியேட்டருக்கு வந்தாச்சு வந்தாச்சு. இப்பதான் எல்லாரும் உள்ள போறாவோ போல இருக்கு.
ஆமா ஐயா, பிள்ளைகளெல்லாம் எல்லாம் ஓடியாங்க ஓடியாங்க.
இந்த பிள்ளைகள் எல்லாம் அந்த நோட்டீஸ் பக்கத்துல நின்று போட்டோ எடுத்துக்கிட்டு நிக்குவே. அது கூட போட்டோ எடுத்தாதான் இவ்வளோ படத்துக்கு போனாவேன்னு ஸ்டேட்டஸ் வச்சா நம்புவாவலாம். அதனால நீ எடுத்துக்கிட்டு நிக்குவ, பரவாயில்ல கொஞ்சம் பொறுங்க. ஆமாடே பிள்ளைகள் வந்தப்புறம் உள்ள போவாங்க, கொஞ்சம் நில்லுங்க. லட்சு அது பேரு நோட்டீஸ் இல்ல போஸ்டர் சொல்லுங்க. போஸ்டர். அட போங்களா, நமக்கு என்ன வாயில வருமோ அதான் சொல்ல முடியும். எதோ ஓடியாங்க ஓடியாங்க, மீதி போட்டாவை அங்க போய் எடுத்துக்கிடலாம். வந்துருச்சு அவ்வளவு வானரங்களும். அக்கா உமாக்கா, உங்களை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நான் இந்த இடத்துல இத சொல்லியே ஆகணும். என்னல? அது ஒண்ணும் இல்லக்கா, இவ்வளவு நாள் நீங்க ஒரு பெரிய கஞ்ச பிசினாரின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு நீங்க எங்களுக்கு அவ்வளவு இருக்கும் ஸ்பான்சர் பண்றீங்கன்னு தெரிஞ்ச அப்புறம் நீங்க ஒரு பெரிய பணக்காரி அம்பானின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். சரி சரி விடல விடல, ரொம்ப புகழாத. உள்ள போய் படம் பார்க்கறதுக்கு போயிட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் பேக்ல எடுத்துட்டு வந்திருக்கேன், எல்லாருக்கும் தாரேன் என்ன?
ஓ, இதுதான் அந்த ஸ்நாக்ஸ் மூட்டையா? அதான் என்ன என்னன்னு கேட்டதுக்கு சொல்ல முடியேனியா? எல்லாம் சர்ப்ரைஸு தேட்டரில் போய் பா சொல்கிறேன் சொல்கிறேன்னா ஸ்நாக்ஸா? அப்படி என்னென்னலாம் வச்சுருக்க?
பரவாயில்லையே உமா, வெளியே செலவுலாம் அதிகமா ஆகப்படாதுன்னு வீட்ல இருந்தே எடுத்துட்டு வந்திருக்கா, நல்லதுதான்.
அதெல்லாம் இருக்கட்டும், உள்ள என்ன இருக்குன்னு சொல்லலாம். அதை
வறுத்த அரிசி, பொட்டுக்கடலை, அப்புறம் மீந்து போட மிச்சர் எங்க வீட்டுல ரொம்ப நாளா கிடக்கு நமத்து போச்சு அது, அப்புறம் காரச்சாவு அது எல்லாம் ரொம்ப கோந்து போச்சு. அப்புறம் தீபாவளிக்கு சுட்ட முறுக்கு, இதெல்லாம் வச்சிருக்கேன். தியேட்டர்ல படம் பார்க்கும்போது அப்புறம் எல்லாரும் நம்ம எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எடுத்து சாப்பிட்டு காலி பண்ணிடுவோம்ல. வீட்டுல ரொம்ப நாளா காலியாகாம கிடந்த பண்டத்தெல்லாம் கத்துக்கிட்டு வந்தேன்.
எட்டிக்கிட்டு மிதிச்சேன்னு வையன், அந்த அளவு பறந்துருவா அம்மா. காலாவதியான காரச்சவெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு ஸ்நாக்ஸ்ன்னு எங்களுக்கு தந்து கொள்ள பாக்கியோ? ஒழுங்கு மரியாதையா அந்த பையன் குப்பையில போட்டுட்டு உள்ளவா. அங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக பாப்கார்ன் கிப்கார்னு பப்ஸ் கிப்ஸ்ன்னு எல்லாம் வாங்கி தர்ற. இந்த பையன் உள்ளே வந்துச்சு மொவள நீ டெட் பாடி தான்.
ஐயோ பெரிய பெரிய ஏன் ஓவா ஸ்கூல் பேக்கு. நான் அவ பேக்ல இருக்க புக்கெல்லாம் தூக்கி வெளியே தூக்கி போட்டுட்டு நான் ஸ்நாக்ஸ் எல்லாம் அள்ளி உள்ள போட்டு வந்திருக்கேன். நீங்க என்னன்னா இப்படி பண்றீங்களே? எக்கா உமாக்கா, உள்ள ஸ்நாக்ஸ் எல்லாம் அலௌட் கிடையாது. ஏல என்னலாம் சொல்ற? நான் வறுத்தரிசில இருந்து எல்லாம் கொண்டு வந்திருக்கேன்ல. ஏக்கா வெளி ஸ்நாக்ஸ் எல்லாம் உள்ள கிடையாது, பேக் எல்லாம் செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்க. நம்ம அங்க தியேட்டருக்குள்ள வாங்க குடுக்குற ஸ்நாக்ஸ் தான் காசு கொடுத்து வாங்கணும். வீட்ல இருந்தே கொண்டு வந்துட்டா எப்படி அங்க வியாபாரம் ஆகும்? ஏல என்னலாம் சொல்ற? ஒருவேளை அவன் சொல்லியது உண்மையா தான் இருக்கும். வேற உள்ள கடை வச்சிருக்கையெல்லாம் வெளிய இருந்து வாங்கிட்டு வந்துட்டு வேற உள்ள வியாபாரம் என்ன ஆகும்?
போலா, கொண்டு போய் குப்பை தொட்டியில் போட்டுட்டு வா.
அட கடவுளே, இந்த ஸ்நாக்ஸை வச்சு ஒப்பேத்திரலாம், டிக்கெட்டு காசு மட்டும்தான் நம்ம போட வேண்டியிருக்கும்லாம் நினைச்சேன். அவசரப்பட்டு தொப்பி தலைய மேல உள்ள கோவத்துல ஸ்பான்சர் பண்றேன்னு சொல்லிட்டேன். கடைசியில என்னைய தான் இன்னைக்கு செலவு பண்ண இப்ப போல இருக்கு.
ஒழுங்கு மரியாதையா ஓடிரு, குப்பை தொட்டியில் போட்டுட்டு வந்துரு. இல்லைன்னா உன்னையும் தூக்கி குப்பை தொட்டியில் போட்டு போயிடுவோம்.
அங்க பாருங்க, அப்ப தொப்பி தலையனும் வருவான், அவனை தூக்கி போட்டு மிதிச்சிட்டு தான் நம்ம படத்துக்கு போனோம்.
இது வந்து உள்ள போற வழி, வெளியே போற வழி பின்னாடி இருக்கும்னு நினைக்கேன்.
எந்த பக்கம் இருந்தாலும் சரி, இன்னைக்கு அவனை தூக்கி போட்டு மிதிக்கிறது மட்டும் கன்ஃபார்ம். வாங்க எல்லாரும் அந்த பக்கமா போவோம், அப்பதான் என் புருஷனை பிடிக்க முடியும். எல்லாம் உமா சும்மா கடா வந்த இடத்துல ஏதோ அந்த பயலை அடிச்சு கிடிச்சு விடாத, கேவலப்பட்டு போவோம். வேற நம்ம படத்துக்கு வந்தோமா படத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு போனோமான்னு இருக்கணும். எதா இருந்தாலும் வீட்டுக்கு போய் உன் புருஷன்ட்ட பேசிக்க. ஐயா நீங்க சும்மா கடங்க லட்சு, இன்னைக்கு நான் தியேட்டருக்கு வந்ததே அவனை தூக்கி போட்டு மிதிக்கணும்னு தான். அதே மாதிரி அவனை வெறுப்பேத்திட்டு நான் படத்துக்கு போன ஃப்ரெண்ட்ஸோடன்றதுக்காண்டி தான் எல்லாருக்கும் ஸ்பான்சர் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கேன். அதனால இருக்குது பாருங்க அந்த தொப்பி தலையனுக்கு கச்சேரி. பெரிய பொண்ணு வா, நம்ம பின்னாடி கேட்டுக்கு போவோம்.
ஏலா உமா குந்தாணி, அந்த பையன் மட்டும் போற வழியில குப்பையெல்லாம் போட்டு போலாம், நல்லா இருப்ப.
இவ்வளோ கூட படம் பார்க்க வந்து கேவலப்பட்டு தான் நிப்போமா? எல்லாம் சரசு வா, நம்மளும் கூட போவோம். இல்லாட்டினா இவ்வளோ ஏதாவது ஏழரை இழுத்து வச்சுட்டு இருக்க போறாளுவே. ஐயா ஆமாக்கா வாங்க, நம்மளும் பின்னாடியே போவோம். ஆமா நம்ம வேற கூட இந்த பொம்பளை பிள்ளைகளையும் கூட்டிட்டு வந்திருக்கோம், பயமா இருக்கு. வா பெரிய பொண்ணு கூட போனாதான் சரிப்பட்டு வரோம். உனக்கு என் முவன் இருக்கான், பயம் இல்ல, அதான் கூட்டிட்டு வந்தேன் அவனை. இருந்தாலும் அவ்வளோ கூட போவோம் சரசு வா. என் பிள்ளைகளோட வாங்க, நம்மளும் அங்க போவோம். ஏலே வா வா, பெரிய பொண்ணுக்கு தான் எல்லாம் தெரியும், அவ கூட போவோம். ஐயோ இதுவெல்லாம் ஆட்டு மந்த கணக்கா பின்னாடியே போதுவல்ல, அந்த வழியில போனானா செருப்பால அடிச்சு இங்க துரத்திடுவான். இங்க மறுபடியும் வரணும். சார் நீங்க மாலதி கூட தானே நல்லா க்ளோஸ், ஆனா இன்னைக்கு நீங்க என்ன ரொம்ப கேரிங்கா பாத்துக்கிறீங்க. எனக்கு இன்னைக்கு உங்களை பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருக்குது சார். நீங்க இவ்வளவு சாஃப்டா என்கிட்ட நடந்துக்கவே மாட்டீங்க எப்பயும்.
அது ஒன்றும் இல்லம்மா, மாலதியும் நானும் ஒன்றா தான் ஜாயின் பண்ணோம். அதனால தான் நாங்கள் க்ளோஸு. அவள் ஏதோ இன்னைக்கு படத்துக்கு வர முடியலன்னு லாஸ்ட் மினிட்ல அவளோட இது கேன்சல் ஆயிருச்சு. சரி நீ வந்திருக்க, அதான் உன்னையும் நல்லா பார்த்துக்கிடணும்ல, அதனால தான். வேற ஒன்றும் இல்லை. த்ரீசா இல்லைன்னா நயன்தாரா, அவ்வளோதான்.
சார் எல்லாரும் ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிளான் போட்டு போறாங்க. இப்போ சேகர் சார் கார் எடுத்துட்டு வரேன்னாரு. நெக்ஸ்ட் நம்ம சாப்பிட போறோமா இல்லைன்னா அவங்கவுங்க வீட்டுக்கு போக வேண்டியது தானே?
சேகர் வரட்டும், வந்தப்புறம் நம்ம மூணு பேரும் ஒரு ஹோட்டலாக பார்த்து நல்லா சாப்பிடுவோம். வராதவங்க போயிட்டு போட்டோம். பொண்டாட்டிக்கு பயந்தவனுங்க வீட்டில் பொண்டாட்டி என் கூட தான் சாப்பிடணும், இல்லை நம்ம கூட தான் வெளியே போய் சாப்பிடணும்னு சொல்லியிருக்கோம். அதனால பிளானை கேன்சல் பண்ணிட்டு அவ்வளோ நேரம் ஓடுறாடுவேன். ஓடுறவன் ஓடட்டும், சேகர் வருவாம்ல, நம்ம போய் மூணு பேரும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு பொறுமையாக போய்க்கிடலாம். உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லு, சாப்பிட்ற ஐட்டம் எதுனாலும் நான் வாங்கி தரேன், கூச்சப்படாம கேளு என்ன.
அடே தொப்பி தலையா
ஐயோ அம்மா,
பாரு, அப்ப கூட இந்த தொப்பி தலையும் ஜோடியாதான் போய் உளியான்.
அட யார் அது என்னை எப்படி தள்ளுனது?
ஐயோ இவளா? இவ எங்க இங்க வந்தா?
ஐயோ உமா, கொந்தளிக்காத கொந்தளிக்காத, வா வா வா.
பாரு பெரிய பொண்ணு, என் முன்னாடி அந்த தொப்பி மண்டையும் எப்படி ஜோடியா கிடக்கான்னு.
ஐயோ சார் எந்திரிங்க சார், வலிக்குது. யார் சார் இந்த லேடி?
அது அது அது
சொல்லுல கலட்டு பயல, நான் தான் உன் பொண்டாட்டின்னு.
செல்வம் சார் பொண்டாட்டியா இது?
ஆ அந்த சொல்றேம்மா சொல்றேம்மா.
ஐயோ உமா, மேல மேல மிதிச்சுக்கிட்டு இருந்தா எப்படி அந்த அண்ணன் எந்திரிப்பாரு? அந்த பிள்ளை மேலதான் படுத்து கிடப்பாரு. அவரை முத எந்திக்க விடு.
ஆமாம்மா, இவதான் என் பொண்டாட்டி.
சார் உங்க பொண்டாட்டி சூப்பரா இருக்காங்க. ஆனா ஆபீஸ்ல உங்க பொண்டாட்டி ரொம்ப கரு கருன்னு அருக்காணி கணங்கா இருப்பான்னு மாடர்னாவே இருக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. நல்லா அழகா மாடர்னா தானே இருக்காங்க. சுடிதார் போட்டுட்டு நல்லா அழகா ஃப்ரீ ஹேர் ஸ்டைல்ல நல்லா சூப்பரா இருக்காங்களே சார்.
ஓஹோ, ஆபீஸ்ல இப்படி எல்லாம் சொல்லி வச்சிருக்கானா என்னைய?
ஐயோ எம்மா, ஏமான்னு யாருங்காலும் தெரியாம அவகிட்ட கோத்து விடுறா. கொஞ்ச நேரம் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருமா.
முத எந்திரில, அப்புறம் தானே இருக்கு உனக்கு கச்சேரி.
எம்மா உமா, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதம்மா. இது என்னோட கொலிக் தான், வேற ஒன்றும் கிடையாது.
எந்த கோழியா இருந்தாலும் சரி, இன்னைக்கு கோழிக்கு இந்த நசுக்கமா நசுக்கி எடுக்காம நான் உன்னைய விட மாட்டேன் பாரு. வா வா, எந்திரி எந்திரி, மேல வா மேல வா.
ஐயோ இன்னைக்கு நான் செத்தேன். இந்த சேகர் அப்பயே கார் எடுத்துட்டு வரேன்னு சொல்லி போனான். அவன் எடுத்துட்டு வந்திருந்தா இவ்வளவு நேரத்துக்கு நம்ம தியேட்டரை விட்டு எஸ்கேப் ஆயிருக்கலாம். இவன் எப்படி இங்க தியேட்டருக்கு வந்தான்னு தெரியலையே. அவ்வளோ நம்மள சுவாதிக்கிறாங்களே. இவகிட்ட வேற இன்னைக்கு ஆபீஸ்ன்னு சொல்லிட்டு வந்தோம். ஆபீஸ்ன்னு சொல்லிட்டு கடைசியில தியேட்டருக்கு வந்ததுனாலதான் இந்த வேணை. எந்திரிமா ரதி.
ஏன் உளுந்து அவளுக்கு எந்திக்க தெரியும், நீங்க வாயா.
இல்லம்மா, ஒரு ஹெல்ப்புக்கு தான், வேற ஒன்றும் இல்லை.
முத அவ கைய விடுறீரா? இப்ப மட்டும் அவ கைய நீ விடலன்னு வையி, உன் கைய நான் எடுத்துருவேன். ஏன்னா உமா என்னாச்சு? இங்க பாருங்கக்கா, நான் அப்பவே சந்தேகப்பட்ட இந்த தொப்பி தலையை என்னை ஏமாத்திட்டு தியேட்டருக்கு வரும்போதே ஒரு பொண்ணோட உல்லாசமா இருக்கா பாருங்க.
ஐயோ உமா, நீ நினைக்க மாதிரிலாம் இல்ல. உண்மையாவே ஆபீஸ் ஃப்ரெண்ட்ஸோட தான் நாங்க எல்லாரும் வந்தோம். எல்லாரும் படம் முடிஞ்சதான் கிளம்பிட்டாங்க. வேணும்னா சேகர்கிட்ட வேணா கேட்டுப்பாரு, அவன் கார் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு போனான். இவங்க என்னோட கொலிக்கு, அதனால சரி அவங்களுக்கு சேஃபா இருக்குமேன்னு சொல்லி நான் பாடி கார்டு அங்க நின்றுட்டு இருந்தேன். எல்லாரும் சேர்ந்து தான் இனிமே வீட்டுக்கு கிளம்பிட்டு இருந்தோம்.
என்னதான் கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி வச்சிருப்பான் பாங்க. அந்த கதையா தான் இருக்கு உன் கதை. நீ சொல்லிய கதையெல்லாம் நான் நம்பணுமா? காலங்காத்தாலே ஆபீஸ் சண்டேவும் வச்சிருக்கான்னு சொல்லி கழுவி கழுவி உன் மேனேஜர் கினேஜர் எல்லாம் ஊத்திட்டு ஆபீஸுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்துருவேன் இன்னைக்கு, எனக்கு ஒன்றும் செய்யாண்டான்னு சொல்லிட்டு இங்க தியேட்டருக்கு வந்து உன் கேர்ள் ஃப்ரெண்டோட கும்மால அடிச்சிட்டு வெளியே ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு நீ பொறுமையா வீட்டுக்கு வரலான்னு இருந்திருக்க. அதானே இவளுக்கு என்ன தெரியும், கூமுட்டை பயவுல வீட்டுக்குள்ளேயே கிடக்கும்னு நினைச்சிருக்கேன். வீடு விட்டா தெருவு, தெரு விட்டா அப்படியே ஊரை ரவுண்ட் அடிச்சுட்டே வருவா, இவளுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு. பத்தியா வந்தேன் பத்தியா வந்து உடனே கையங்காலையுமா பிடிச்சனா என்ன என்னது? அவளுக்கு நீ அவ ஆசைப்பட்டதெல்லாம் நீ வாங்கி கொடுத்து நீ பிள்ளை கட்டுவியா?
முத உன்கிட்ட இனிமே காசு இருந்தாதானே. காசெல்லாம் குடியா.
உமா உமா இந்த மாதிரிலாம் பேசாத, எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு.
அசிங்கமா இருக்கா? ஐயோ உமா விடு, சட்டையை விடு. பொது இடத்துல எப்படியா புருஷன் சட்டையை பிடிப்பாவே? மேடம் அவர் என்ன விட பத்து இருபது வயசு அதிகம் மேடம். அவர் கூட போய் என்ன கம்பேர் பண்றீங்களே? அவர் எனக்கு அப்பா மாதிரி மேடம்.
அடிச்ச சுந்தரி மனம் சுட்டு விட்ட கோலம் என்ன?
பட்ட காயத்துக்கு மருந்து நடி. இதுக்கு என் பொண்டாட்டிக்கிட்டே நான் நாலு அடி வாங்கியிருக்கலாம். இந்த புள்ள என்னன்னா என்னைய பார்த்து அப்பான்னு சொல்லிருச்சு.
You mean daddy? ஆமா அந்த மாதிரி தான் நான் இவரை பாக்குறேன். சரி சரி, அப்ப நீ பேசு பேசு. அப்பாவும் பொண்ணும் பேசிட்டு இருக்கிறதுல எனக்கு என்ன பிரச்சனை இருக்கு? நான் ஏதாவது உன்னை கஷ்டப்படுற மாதிரி பேசியிருந்தா மன்னிச்சிரு என்னம்மா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆண்டி. சரி நான் வாரேன். என்னது ஆண்டியா? சரி ஆண்டி போயிட்டு வரேன், பாய். சார் சேகர் சார்ட்டையே சொல்லிருங்க நான் கிளம்பிட்டேன்னு சொல்லி. நான் ஒரு ஆட்டோ கேப் ஏதாவது பிடிச்சு வீட்டுக்கு போய்க்கிடுவேன். வரேன் சார். வரேன் ஆண்டி.
ஆமா நீ எதுக்கு தியேட்டருக்கு வந்த?
நான் தியேட்டருக்கு வரதெல்லாம் இருக்கட்டும், நீ ஆபீஸ்க்கு போறேன்னு சொல்லிட்டு தானே நீ ஏமாத்திட்டீங்க வந்திருக்கியேறு. என்கிட்ட சொல்லிட்டு வந்தேன்னா நானும் தியேட்டருக்கு வரேன்னு சொல்லிருவேன்னு என்னைய விட்டுட்டு வந்திருக்கியாரு. இந்த விஷயம் எனக்கு எப்படி தெரியும்னு யோசிக்கிறியாரா?
ஏ பெரிய பொண்ணு, நீ எங்க இங்க? வாடா நல்லவனே, உன்னாலதான் இங்க இவ்வளவு பிரச்சனையும். கார் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டு இவ்வளவு நேரமால.
கார் இந்த பக்கமாக கொண்டு வரக்கூடாதுன்னுட்டான். அதனால காரை எடுத்து வெளியே விட்டுட்டேன். உங்களை கூப்பிடணும்னா என்கிட்ட ஃபோன் இல்லை, ஃபோனை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். அதனால கூப்பிட முடியாம தான் காரை பார்க் பண்ணிட்டு உங்களை சரி கூப்பிட்டுட்டு போவோமான்னு வந்தேன். ஆமாம் ரதி எங்க?
அவளை என் பொண்டாட்டி அடிச்சு பத்திட்டா, அவ கிளம்பிட்டா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு. என்னது அடிச்சு பத்திட்டாங்களா? என்ன நடந்துச்சு? ஆமா உங்க ஒய்ஃப் எப்படி இப்படி இங்க வந்தாங்க? பெரிய பொண்ணு நீ பார்த்த வேலை தானா இது? உன்கிட்ட நான் வீட்டுல வச்சு என்ன சொல்லிட்டு வந்தேன்?
என்னக்கோ இவியல்வ இப்படி மாறி மாறி ஒரே சண்டையா போட்டுட்டு நடக்காவே. என்னக்கா பண்றது? இன்னைக்கு படம் பாக்குற மாதிரி தானா, இல்லைன்னா வீட்டுக்கு ஓடிடுவோமா? அதான் எனக்கும் ஒன்றும் புரியல. இவ்வளோ நம்ம வீட்டுக்காரனும் குடிக்கணும்னு சொல்லி நம்ம சண்டை போடியும். இவ்வளோ என்னன்னா வேற ஒருத்தையோ கூட வந்து படம் பார்த்துட்டு நடந்தானே வேற இவ்வளோ சும்மா இருப்பாள்வல. சண்டை போட தானே செய்வாளுவே. நம்மளும் புருஷனே பரவாயில்ல போல இருக்கு. அவனும் குடிச்சிட்டு எங்கேயாவது ஓரமா கிடந்தாலும் பரவாயில்ல வீட்டுக்கு எந்திரிச்சு வந்து விடுவானுவேன். இவனெல்லாம் அந்தால போனானா எவ கூடயும் போயிட்டானுவனா இவ்வளோ வாழ்க்கை என்ன ஆகுறது? இவ்வளோ கோவப்படியதும் சரிதானே? ஆமாக்கா நீங்க சொல்லியது சரிதான். நம்ம குடிக்கிறதுக்கே இந்த இந்த அண்ணி கோவப்படியும். இவனு என்னன்னா வேற பிள்ளையெல்லாம் கூட்டிட்டு வந்து இப்படி தியேட்டருக்கு அங்க இங்கன்னு சுத்திக்கிட்டு நடந்தாங்கன்னா சினிமாக்கு போறோம், திங்க ஹோட்டலுக்கு போறோம்னு போனாவன்னா என்ன ஆகுறது எனக்கு? இதை நம்ம சொன்னா பழைய பஞ்சாங்கம்னு சொல்லி சத்தம் போடுவாவ. அமைதியா இரு, என்னதான் நடக்குன்னு பார்ப்போம். சண்டை முத்திச்சுன்னா இவ்வளோ கூட்டிட்டு ஓடிடுவோம். ஆ சரிக்கோ. பிள்ளைகளெல்லாம் பார்த்துக்கன்னு சொல்லிட்டு சதீஷ்ட விட்டுட்டு வந்தோம். என்ன பண்ணது போல தெரியல. அங்கே வேற அந்த பிள்ளைகள் அதெல்லாம் பத்திரமா பார்த்துக்கிடுவாங்க சதீஷ்.
இங்கே பாருங்க, இந்த பிரச்சனைக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. நான்லாம் ஒன்றும் உமா கிட்ட எதையும் போட்டு கொடுக்கல. உங்கள் அம்மா இருக்காவள, உங்கள் அம்மா உங்கள் அம்மா தான் உமால பார்த்ததும் உளறி கொட்டிருச்சு அவளத்தையும். அதுக்கெல்லாம் நான் ஒன்றும் பண்ண முடியாது. உங்களை எங்களை படத்துக்கு கூட்டு போச்சுன்னா உங்களுக்கு கூட்டு போக முடியாது. நாங்கள் தனியாக வர வந்திருக்கோம், நாங்கள் படம் பார்க்குறதுக்கு.
நான் தான் உன்னைய படம் பார்க்க அப்புறம் போன்னு சொல்ல தானே செஞ்சேன். உன் ஃப்ரெண்ட்ஸோட போனேன். அதுக்குன்னு உனக்கு வேற நாலு கிழமையே கிடைக்கலையா? இன்னைக்கே நீ தேட்டருக்கு வரணுமா என்ன?
அது எப்படி நீங்கள் நினச்சிக்க நேரத்துக்கு படத்துக்கு வருவிய போவிய, நாங்கள் வரக்கூடாதோ? நாங்கள் என்ன உங்களை தொல்லையா பண்ணிக்கிட்டு இருக்கோம்? நாங்கள் பாட்டுக்கு வாரோம் பார்க்கோம் போகிறோம், உங்களுக்கு என்ன வந்துச்சு?
நீ அப்பயே காரை கொண்டு வந்திருந்தா அந்த பிரச்சனையே இல்லைல. இல்ல நீ வேற லூஸ் மாதிரி உளறிக்கிட்டு இருக்காதுல. எல்லாரும் பார்க்கிங்ல இருந்து கார் வண்டியில எடுக்கும்போது எப்படி மூவ் ஆக முடியும்?
தொப்பிக்காரா இரு, உன்னைய நான் வீட்டுல வச்சு பாத்துக்கிடியே. எல்லாரும் இருக்கிறதுனால தான் உனக்கு நீ மிதி கம்மியா இருந்தது, இல்லாட்டின்னா முதல்ல தலையை திருக்கிருப்பேன். வீட்டுக்கு வா, சோத்துல விஷத்தை வைக்க. ரதியா ரதி, ரதி கூட இல்லைன்னா இவரு இருக்காண்டாரு.
நாங்கள் டிக்கெட் எல்லாம் போட்டாச்சு, படம் பார்த்துட்டு தான் வருவோம். நீங்கள் வீட்டுக்கு போகிறதுனா போங்க, இல்லைன்னா எங்கள் ஹோட்டலுக்கு போய் திங்க போகிறதா இருந்தாலும் போங்க. நாங்களாம் படத்தை பார்த்துட்டு நாங்களும் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு தான் வீட்டுக்கு வருவோம்.
என்னமும் பண்ணு போ. சிம்ரனங்க
சிம்ரனெல்லாம் நான் கூப்பிட்டு வரல, அவளை உங்கள் அம்மாட்ட தான் விட்டுட்டு வந்திருக்கேன்.
சீக்கிரம் வீடு வந்து சேர்ற வழியை பாரு. செல்வம் வா நம்ம போலாம். ஆ வரேன் மாப்பிள்ள இரு. இவ வீட்டுக்கு வந்தாலும் சரி வராம ஒளிஞ்சாலும் சரி நமக்கு தேவையில்ல, நம்ம ஓடிடுவோம்.
ஏலா உமா, பாத்தியாலாக்கா இந்த தொப்பிக்காரனுக்கு அவ்வளவு சப்போர்ட் பண்ணுவீங்கள, எப்படி இருக்கான்னு பாத்தியாலா? இதுக்குதாளா வீட்டுல பொண்டாட்டிங்கவா புருஷனுக்கு சமைச்சு கொடுத்துட்டு கைக்குள்ள முந்தானக்குள்ள வச்சிருக்கணுங்கிறது. சும்மா சோறு பொங்கி போடாம வீடு வீடா வாங்கி தின்னுக்கிட்டு அலைஞ்சேன்னா வேற அவனு இப்படிதான் போவானுவே. சும்மா இருங்கக்கா, நீங்களும் சும்மா எங்களையே குறை சொல்லுங்க. ஏலா உமா, அதான் அந்த பிள்ளை அப்பா மாதிரி தானே சொல்லிச்சு, அதனால ஒண்ணும் இருக்காது, நீ எதை நினைச்சு வருத்தப்படாத. நம்ம சந்தேகனோட பார்த்தா சந்தேகமா தான் இருக்கு, இருந்தாலும் அந்த பிள்ளை அப்படி சொல்லிச்சுல, அதனால அப்படி வேற எதுவும் இருக்காது. அதனால நீ எதுவும் பயப்படாத, உன் வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் வராது. இந்த தொப்பி தலையும் எவளையும் இழுத்துக்கிட்டுலாம் வரமுட்டான். இழுத்துட்டு வந்தனா அவளுக்கு சோறு போடுறதுக்கு எங்க போவான் இவன்? எனக்கு என் பிள்ளைக்கே சோறு போட முடியலையா, வேற கூட்டு வரவளுக்கு சோறு போட முடியல, அவளே ஓடிடுவா. அதனால வந்துச்சுன்னா சோத்துல விஷத்தை வச்சிட வேண்டியதுதான். பெரிய பொண்ணு, நீ என்னத்துக்கு கோவமா இருக்கா? உன் புருஷன் தான் யாரு கூடயும் சுத்தலையே, அவரு தனியா தானே வந்தாரு.
பாருங்கக்கோ, நான் தியேட்டருக்கு கூப்பிட்டு போங்கன்னு சொல்லும்போது உன்னை அடுத்த வாரம் கூப்பிட்டு போறேன்னாரு. இப்போ எதுக்கு வந்தான்னு கேட்காரு. வரதுக்கு உனக்கு நாலு கிழமை தெரியலையான்னு. இவர் நம்ம மட்டும் நேரம் நாலு கிழமை எல்லாம் பார்த்தா வராரு, அவருக்கு நினச்ச நேரத்துக்கு போறாரு வராரு. நம்ம மட்டும் அவர் சொல்கிற நேரத்தில் தான் எல்லாம் பண்ணணுமோ? எனக்கு கோவமாக வருது.
சரி சரி, கோவப்படாதீங்களா, வாங்க போய் பிள்ளைகள பார்க்க போவோம். அதுக்குள்ள வேற விட்டுட்டு வந்தோம்.
அதுவே எங்கேயாவது போட்டோ எடுத்துக்கிட்டு நிற்கும் அந்த பிள்ளைகள், அதுவளாவது சந்தோஷமாக இருந்துட்டு போட்டோம்.